ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடியில் வந்து வெயில் காலங்களில் கொடி அடிக்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கொப்புகளில் மொட்டுகள் எடுக்காமல் ரெட்டை இலையாக போய் நிற்கிற மாதிரியும், அப்படி இல்லைன்னா நீட்டாக கொடி மொட்டுகளே வராமல் நீட்டாக கொடி மாதிரி ஒரு க்ரீப்பர் மாதிரி படர்ந்துக்கிட்டே போகிற மாதிரி தழுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி மழைக்காலங்களில் தான் இந்த மாதிரி நடக்கும். தழுக்கக்கூடிய எல்லா கொப்புகளுமே மொட்டுகள் எடுக்காமல் ரெண்டு இலையோட போய் முடிஞ்சு அப்படியே நிற்கும். அதுலேருந்து திருப்பி கொப்புகள் தழுத்தாலும் அதுவும் ரெட்டை இலையாக தான் போய் நிற்கும். இது வந்து ரெட்டை இலை தழுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு சில கொப்புகள் வந்து நீட்டாக கொடி மாதிரி போயிட்டே படர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த கொப்புகளில் வந்து கொப்பே அடிக்காமல் ஒரே கொடியாக போயிட்டே இருக்கும். இந்த ரெண்டுமே மழை காலங்கள்லாம் வழக்கமாக நடக்கும். ஆனால் வெயில் காலங்களில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து நைட்ரஜன் கண்டென்ட்டு பயிருக்கு பாஸ்பேட்டும் பொட்டாசும் போகிறத விட அதிகபட்சமான அளவு, அதாவது 2 மடங்குலேருந்து 3 மடங்கு கூடுதலாக இருந்துச்சுன்னா இந்த கொப்புகள் வந்து மொட்டைகள் வராமல் இந்த மாதிரி கொடி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் தண்ணி அதிகமான அளவு விடும்போது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வேரலுகள் நடக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் கொடி அடித்து கொப்போட வளர்ச்சியை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு பார்க்கும். ஸோ அந்த மாதிரி நடக்கிறது மூலயமா வேரலுகள் நடக்காமல் இருக்கும். அதுக்கு பயிர் எடுத்துக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் தான் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ். அதனால தான் இந்த மாதிரி கொடி அடிக்கும். ஸோ இந்த மாதிரி கொப்புகள் வந்து மொட்டுகள் எடுக்காமல் தண்ணி அதிகமாகி கொடி அடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம தண்ணியை குறைச்சிட்டு தழுத்துருக்கக்கூடிய அந்த கொடிகளோட கொண்டையை கிள்ளி விடுறது மூலயமா அடுத்து தழுக்கக்கூடிய கொப்புகளில் நம்ம மொட்டை எடுக்க வைக்கலாம். அப்படி ஒரு வேளை நைட்ரஜன் கண்டென்ட்டால் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பயிருக்கு கொடுக்கக்கூடிய நைட்ரஜன் அளவை குறைக்கிற மூலயமா இந்த கொடி அடிக்கிறதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி திருப்பி கொப்புகளில் மொட்டுகள் எடுக்க வைக்க முடியும். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் செஞ்சு ஆன் கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.